தென் தமிழகத்தின் எல்லையில் ஆர்ப்பரிக்கும் கடலின் நடுவே அமைதியாய் உறங்கும் ஒரு பாறையிடம் கேளுங்கள். இந்த கடல் வரும் முன்பே காலத்தால் அழியாத ஒரு பெரும் இனக்கூட்டம் வாழ்ந்த இடம் இது என்று உரக்க கூறுமது. அங்கு உருவமற்ற காற்று கூட நூற்றாண்டுகளாய் சுமக்கும் உணர்வுகளின் பலுவால் கனத்து போயிருக்கும். அது வீசும் ஒவ்வொரு முறையும் உற்று நோக்கினால் கேட்கும் அந்த சரித்திர பெயர். ஆழ்கடலின் ஆழம் அறிவார் யார்? அங்கு கடல் அன்னை ஈன்ற முத்துக்கள் அடையாளம் காட்டும் இவர்கள் விட்டுச் சென்ற பாத சுவடுகளை. இது ஆழ்கடல் வரை சென்று வேறு ஊன்றிய ஒரு அரச மரபு. அவர்களின் நிலம் நெய்தல், தலம் தென் Madurai, சின்னம் மீன், உயிர் தாய் தந்த தமிழ். நிலமுடிந்து கடல் கடந்து வான் தொடும் வரை நீண்டிருந்தது இவர்கள் சாம்ராஜ்யம். எங்கும் தமிழ் உயர சங்கம் தனை அமைத்து அங்கம் மெலிந்தாலும் தமிழே உயிரென்று தமிழ் வளர்த்த ஆதி இனம். சங்கக் கவிதைகளே இவர்கள் பேச்சு மொழி. போருக்கு போனாலும் போரின் தூதுச் சுருளில் கூட காதல் எழுதத் தெரிந்த மாந்தரினம், மறவரினம். ஆனால் வரலாறு என்பது வெறும் கவிதை மட்டுமல்ல, இது இரத்தத்தால் எழுதப்பட்ட காவியம். சேர Chola பல்லவ அரசுகள் கூட பார்த்து அஞ்சிய ஒரு மாபெரும் பேரரசின் உண்மை கதை. வரலாறு எழுதப்படுவது அல்ல, அது உண்மை சம்பவங்களின் உயிர் துடிப்பு. மீன்கொடி பறக்க அலைக்கடல் நடுவே பலகலம் செலுத்தி பாரெங்கும் சென்று பகைவர்கள் நெஞ்சில் பயத்தை விதைத்த முதல் குடி, மூத்த குடி, ஆதி தமிழர்கள் தோன்றிய குமரிக்கண்டத்தை ஆண்ட இனம் pandiyargal என்பதே அந்த சரித்திர பெயர். வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இந்த பதிவுல ஆதி தமிழர்கள் வாழ்ந்த குமரிக்கண்டத்தை ஆட்சி செய்த பாண்டியர்களுடைய வரலாறை தான் முழுசா பார்க்க போறோம். வரலாற்று ஆதாரத்தின்படி இந்த உலகத்துல கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் ஆட்சி செய்த ஒரே அரச வம்சம்னா அது ஆதி தமிழர்களான pandiyargal மட்டும்தான். உலகத்துல எங்கேயுமே இவ்வளவு பெரிய நீண்ட கால அரச மரபு கொண்ட இனம் வாழ்ந்தது கிடையாது. அப்படிப்பட்ட பெருமை மிக்க Pandya பேரரசுடைய ஆரம்ப புள்ளி எங்கிருந்து தொடங்குச்சு, அது கடைசியா எப்படி வீழ்ச்சியை சந்திச்சுதுன்னு முழுசா இப்ப நாம பார்க்க போறோம். அதனால இந்த பதிவை ஆற அமர உட்கார்ந்து முழுசா பாருங்க. யாரும் சொல்லாத பாண்டியர்களின் வரலாறு இனி உங்கள் விழித்திரையில். இது தமிழ் ஃபேக்டரியின் லெஜெண்டரி ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில்.
பாண்டியர்களுடைய வரலாறை தேடும்போது ரெண்டு விஷயங்களை நாம மிக முக்கியமா கருத்தில் கொண்டு பார்க்கணும். ஒன்னு இலக்கிய ஆதாரங்கள், மற்றொன்று வரலாற்று ஆதாரங்கள். கிடைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் ஆய்வு செய்யும் போது சோழர்கள் மாதிரி பாண்டியர்கள் தங்களுடைய வரலாறை கல்வெட்டுகள்ல பெரும்பாலும் எழுதலன்னு நமக்கு தெரிய வருது. அது எழுதப்படாம இருக்கலாம், இல்லனா காலத்தால அழிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா ஆதி தமிழர்களான பாண்டியர்கள் கல்வெட்டுகளையும் தாண்டி ஒரு முக்கியமான இடத்துல அவங்களுடைய வரலாறை பதிவு செஞ்சிருக்காங்க. அதுதான் அழியா தமிழில் அவதரித்த இலக்கியங்கள். முதல்ல நாம இலக்கியங்கள் கூறும் பாண்டிய நாடு எப்படிப்பட்டது, அதில் தோன்றிய முதல் பாண்டிய மன்னன் யார்னு பார்த்துடலாம். இலக்கிய குறிப்புகள் படி குமரிக்கண்டத்தை ஆண்ட முதல் மன்னன் ஒரு பாண்டிய மன்னன். அவருடைய பெயர் வடிவலம்ப நின்ற பாண்டியன். தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியார் இந்த பாண்டிய மன்னன் இருபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் குமரிக்கண்டத்துல அரசாட்சி செய்தார்னு சொல்லியிருக்காரு. மேலும் இவருடைய மேற்பார்வையில தான் முதல் முறையா தொல்காப்பியம் அரங்கேற்றப்பட்டதுன்னு சொல்றாரு. இங்க இவர் ஆட்சி செய்த ஆண்டு புனையப்பட்டு கூறியிருந்தாலும் இவர் பாண்டிய மரபுல நெடுங்காலம் ஆட்சி செய்த ஒரு அரசரா இருந்திருக்காரு. இப்படி நீண்ட காலம் ஆட்சி செய்ததால இந்த ஆதி தமிழன நெடியோன் என்றும் புலவர்கள் அழைப்பதுண்டு. இவர் எந்த அளவுக்கு நெடியோன் என்றால் முதல் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்த பாண்டிய மன்னராக இவர் அறியப்படுகிறார். சிலப்பதிகாரம் சொல்லுது, வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது பக்ருளியாற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசையாண்ட தென்னவன் வாழி. இதோட அர்த்தம் என்னன்னா, நம் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட காலகட்டத்தில் ஒரு பெரும் நிலப்பரப்பு இருந்ததாம். ஏழ் குறும்பனை நாடு, ஏழ் குன்ற நாடு, ஏழ் குணகரை நாடு, ஏழ் Madurai நாடு, ஏழ் தெங்க நாடு, ஏழ் பின்பாலை நாடு, ஏழ் முன்பாலை நாடு, இப்படி ஏழின் ஏழு பெருக்கத்தில் நாற்பத்தி ஒன்பது நாடுகள் அதிலிருந்ததாம். இந்த நாற்பத்தி ஒன்பது நாடுகளையும் கட்டியாண்டான் நெடியோன் என்ற பாண்டிய மன்னன். தமிழுக்கு முதல் சங்கம் அமைத்து அவன் சீரும் சிறப்புடன் ஆட்சி செய்து வந்த காலத்தில் ஒரு பெரும் ஆபத்து தமிழர்களை சூழ்ந்தது. வடிவேல் எறிந்த வான்பகை போல் ஒரு பெரும் எரிக்கல் குமரி கண்டத்தின் கடலில் வந்து விழுந்தது. அதனால் ஏற்பட்ட ஆழி பேரலை பக்ருளியாற்றையும் பல மலை அடுக்குகளையும் குமரி கோடையும் நீரில் மூழ்கடித்தது. மூழ்கிய பரப்பில் இருந்து தப்பித்து முன்னேறிய பாண்டிய இனம் வடக்கு நோக்கி சென்று கங்கையையும் இமயத்தையும் வென்று வெற்றி கொடி நாட்டினார்கள்.
இப்படியா முதல் கடல்கோள் ஆழி பேரலையிலிருந்து தப்பித்த தமிழரிடம் எஞ்சியிருந்த நிலப்பரப்புகளுக்கு இடம்பெயர்ந்து கபாடபுரம் என்னும் இடத்துல புது தலைநகரை அமைக்கிறாங்க. இப்படி வடிவேல் எறிந்த ஆழி பேரலையையே எதிர்கொண்டு முன்னேறிய இந்த பாண்டிய அரசனுக்கு வடிவலம்ப நின்ற பாண்டியன்னு பட்டப்பெயரும் உண்டாகுது. இதன் பிறகு கபாடபுரத்தை தலைநகரா கொண்டு விரிந்து பரவிய பாண்டிய வம்சத்துல அடுத்த தலைமுறையா தலையெடுத்தவர் தான் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. இந்த அரசர் அவர் வாழ்ந்த காலத்துல ஆயிரக்கணக்கான யாகங்களை செய்து மக்களுக்காக பல தர்மங்களையும் நன்கொடைகளையும் செய்தார்னு இலக்கியங்கள் சொல்லுது. இப்படி பல யாகங்களை செய்ததால் தான் பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதின்னு இவருக்கு பெயர் உண்டாச்சு. புறநானூறுல பாணர் தாமரை மலையவும் புலவர் பூணுதல் யானையொடு புனைதேர் பண்ணவும் மரணோ மற்ற இது விரல் மான் குடுமி இன்னா ஆக பிறர்மண் கொண்டு இனிய செய்தினின் நார்வலர் முகத்தே அப்படின்னு இவர் புகழ்பாடும் ஒரு பாடல் இடம்பெற்று இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா தமிழுக்கும் தமிழ் புலவர்களுக்கும் தமிழ் உயர்வதற்கும் இவர் கொடுத்த கொடைகளை இந்த பாடல் விவரிக்குது. தமிழ் வளர்க்கும் புலவர்கள் பயணிக்க யானையையே பரிசா கொடுத்த பாண்டிய மன்னா முதுகுடுமி அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. இந்த அரசர் வாழ்ந்த காலகட்டத்துல குமரி கண்டத்துல மீண்டும் ஒரு பெரும் கடல்கோள் உண்டாகுது. அந்த கடல்கோள் கபாடபுரத்தையும் நீரில் மூழ்கடிக்க அங்கிருந்து மீண்டும் புலம்பெயர்ந்த pandiyargal தற்போது இருக்கும் Madurai க்கு வந்து அதையே தன் தலைநகரா மாத்திக்கிட்டு அரசாட்சி அமைக்கிறாங்க. முதல் கடல்கோள் வந்தப்போ குமரிக்கண்டத்துல ஏற்கனவே முதல் தமிழ்ச்சங்கம் இருந்துச்சு. பாண்டிய அரசு கபாடபுரத்துக்கு மாறிய பிறகு இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை அமைச்சாங்க. கடைசியா தென் தமிழகத்துல Madurai க்கு வந்து அரசாட்சி அமைச்சப்போ மூன்றாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியர்களால அமைக்கப்படுது. தாய்மொழி தமிழ் வளர pandiyargal நிறுவிய இந்த தமிழ்ச்சங்கம் எவ்வளவு காலம் இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா நீங்க மலைச்சு போவீங்க. இறையனார் களவியல் உரை அப்படின்னு ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு தமிழ் நூல் இருக்கு. இந்த நூல்ல தமிழ்ச்சங்கம் நிலவிய காலகட்டத்தை வரையறுத்திருக்காங்க. அதன்படி தென் Madurai யில், அதாவது குமரிக்கண்டத்தின் தலைநகரில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகள் முதல் தமிழ்ச்சங்கம் இருந்துச்சாம். இதுல மொத்தமா நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் இருந்து தமிழ் வளர்க்க பணிபுரிந்தார்களாம். இதைத் தொடர்ந்து கடல்கோள் ஏற்பட்ட பிறகு கபாடபுரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாம் தமிழ்ச்சங்கம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் செயல்பட்டதாம். கடைசியா மீண்டும் கடல்கோள் ஏற்பட்டு இன்றைய Madurai க்கு மாற்றப்பட்ட மூன்றாம் தமிழ்ச்சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள் இயங்கியதாம்.
இதுல மொத்தமா நானூத்தி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் பணியாற்றினார்களாம். இப்படி ஏறத்தாழ பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல இயங்கின ஒரு பெரும் பின்புலத்தை கொண்டது தமிழ்ச்சங்கம். இந்த பத்தாயிரம் ஆண்டுகளும் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஏழு பாண்டிய மன்னர்கள் அரசாட்சியின் கீழே தான் இந்த தமிழ்ச்சங்கம் இயங்கி இருக்குன்னு இறையனார் கலவியுரை சொல்லுது. ஆக இலக்கியங்களின் அடிப்படையில பார்த்தா கிமுக்கு முன்பே கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஆண்டுகள் நெடுநீண்ட வரலாறு கொண்டவர்கள் பாண்டியர்கள். இன்றைய தேதிக்கு நம்ம தேசத்துல எல்லாராலையும் அங்கீகரிக்கப்பட்ட மிக பழமையான ஒரு புராண நூல்னா அது ராமாயணம் தான். அந்த ராமாயணத்திலேயே இரண்டாம் தமிழ்ச்சங்க காலத்தில் உள்ள கபாடபுரத்தை பற்றி ஒரு குறிப்பு இருக்கு. ராமாயணம் கிஷ்கிந்த காண்டத்துல வால்மீகி சொல்றாரு, ததோ ஹேமமயம் திவ்யம் முக்தாமணி விபூஸ்யதம் முக்தா கபாடம் பாண்டியானம் கதா திருக்யச வானரா. இதோட அர்த்தம் என்னன்னா, இலங்கையை நோக்கி போகும் அனுமனுக்கு சில அறிவுரைகளை சொல்லும் போது தென்பாண்டி நாடான கபாடபுரத்தை நீ கடந்து போகும்போது அங்க இறங்கிடவே இறங்கிடாத, தப்பித்தவறி இறங்கிட்டனா அந்த ஊரை விட்டு இலங்கைக்கு போக உனக்கு மனமே வராது. அந்த கபாடபுரமே தங்கத்தாலையும் முத்தாலையும் விலையுயர்ந்த மணிகளாலையும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அங்கு இருக்கக்கூடிய மதில் சுவர்கள் கூட தங்கத்தால் ஜொலிக்கும். அந்த அளவுக்கு செல்வ செழிப்போட வாழக்கூடிய பாண்டிய ராஜ்யம் அது. வறுமை என்பதையே உன்னால் அங்க பார்க்க முடியாது. அங்க இருக்கிற நாகரிகமும் பண்பாடும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். இப்படி வால்மீகி சொல்றாருன்னா ராமாயண காலகட்டத்திலேயே பாண்டியர்கள் கட்டியாண்ட கபாடபுரம் இருந்திருக்குங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. மேலும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், சோழ நாட்டை சேர்ந்த புலவரான கம்பரே தன்னுடைய கம்பராமாயணத்துல இதே கபாடபுரத்தை பற்றியும் பாண்டியர்களை பற்றியும் புகழ்ந்து பாடியிருக்காரு. ஒரு சோழ நாட்டு புலவர் பாண்டியர்களையே புகழ்ந்து பாடணும். இதிலிருந்தே பாண்டியர்களின் பொற்கால ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இதைத் தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்துக்கு வந்தோம்னா அதுல நூத்தி எழுபதற்கும் அதிகமான பாண்டிய மன்னர்களுடைய குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடிப்படையில இந்த திருவிளையாடல் புராணத்துல ஈசனின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை சொல்வது மட்டுமில்லாம பாண்டியர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் விவரிக்கப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு ஒரு முறை நக்கீரர் இருக்கக்கூடிய அவையில தவறான பொருள் கொண்ட பாடலை ஈசனே கொண்டு வந்து சமர்ப்பிக்கும் போதும் அதை அவை புலவரான நக்கீரர் தவறுன்னு சொல்லி மறுப்பாரு. ஈசன் நெற்றிக்கண் திறந்த சமயத்திலையும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு வாதம் செய்வாரு. இப்படி கடவுளே வந்து சொன்னாலும் தவறான இலக்கணம் அமையக்கூடாதென்று பாடுபட்டது பாண்டிய இனம். மேலும் இந்த திருவிளையாடல் புராணம் படி குலசேகர பாண்டியன், மலையத்துவசன், sundara pandiyan, உக்ரகுமாரன், veera pandiyan, அபிடேக பாண்டியன், விக்ரம பாண்டியன், ராசசேகரன், குலோத்துங்கன், அனந்தகுணன், குலபூடனன், பாண்டி வம்சதீபன், புரந்தரசித்து, சுந்தரேச பாதசேகரன், இப்படி எக்கச்சக்க பாண்டிய மன்னர்களுடைய பெயர்கள் இதில் இடம்பெற்றிருப்பதை நீங்க பார்க்கலாம். ஆனா சோகமான விஷயம் என்னன்னா, இப்படி வரிசைப்படுத்தப்பட்ட பாண்டிய மன்னர்களுக்கு பெரிதா இவங்க உண்மையிலேயே வாழ்ந்தார்கள் என்று சொல்ல வரலாற்று ஆதாரங்கள் ஏதுமே இல்லை. இந்த மாதிரி ஏகப்பட்ட பாண்டிய மன்னர்கள் இலக்கியத்துல இருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க வாழ்ந்திருக்கலாம்னு நம்ம உள்ளுணர்வு சொல்லுது. ஆனா ஆதாரங்கள் அதற்கு இடம் கொடுக்கவே மாட்டேங்குது. இந்த புள்ளியிலிருந்து இலக்கியத்தையும் தாண்டி பாண்டிய மன்னர்கள் பற்றி நமக்கு கிடைத்த ஆதார புள்ளியில் இருந்து தொடங்குவோம். இரண்டாம் கடல்கோளுக்கு முந்தைய பாண்டியர்களுக்கு வரலாற்று ஆதாரம் என்பது பெரிதும் கிடையாது. ஆனா அதன் பிறகு முதல் முதல்ல பாண்டியர்களுடைய பெயர் இடம்பெற்றுள்ள கல்வெட்டு அசோகர் காலத்துல பதிக்கப்பட்ட கல்வெட்டாதான் கிடைக்கப்பட்டிருக்கு. கிமு இருநூத்தி ஐம்பது, இது மூன்றாம் தமிழ் சங்க காலகட்டம். அந்த அசோகர் கால பாறை கல்வெட்டுல தென் தமிழகத்தை ஆண்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யமா பாண்டியர்களுடைய நாடை விவரித்திருக்காங்க. கூடவே சேர சோழ பல்லவர்களுடைய குறிப்பும் அதுல இருக்கு. ஆனா கிமு இருநூத்தி ஐம்பதுல தமிழகத்தை ஆட்சி செய்த பாண்டிய மன்னர் யாருங்கிறதுக்கு மீண்டும் ஆதாரம் கிடையாது. அதனால இங்க கொஞ்சமா நாம இலக்கிய சான்றுகளை எடுத்துக்கொண்டுதான் ஆகணும். இலக்கிய சான்றுகள் படி வரலாற்று ஆய்வாளர்கள் அந்த காலகட்டத்தில் இயக்கப்பட்ட பாடல்கள் மூலமா முதலாம் நெடுஞ்செழியன் தான் பாண்டிய அரசனா இருந்திருக்க கூடும்னு சொல்றாங்க. மேலும் இதே காலகட்டத்துல பாண்டியர்களை பற்றி பதிவு செய்யப்பட்ட மிக முக்கியமான ஆதாரம் கிரேக்க நாட்டை சேர்ந்த மெகஸ்தனிஸ் எனும் வரலாற்று பயணியின் குறிப்பு. மெகஸ்தனிஸ் அவர் எழுதிய இண்டிகா அப்படிங்கிற புத்தகத்துல தான் பாண்டியர்களை பத்தி சொல்லியிருக்காரு. கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இந்த கிரேக்க பயணி சந்திரகுப்த மௌரியருடைய நீதிமன்றத்துல தூதரா இருந்தாரு. அந்த தருணம் பாண்டியர்களுக்கும் மௌரியர்களுக்கும் வணிக ரீதியான உறவு இருந்துச்சு. அந்த உறவின் காரணமா பாண்டிய நாட்டுக்கு வந்த மெகஸ்தனிஸ் பிரமிச்சு போறாரு. அவர் பாண்டிய நாட்டை பத்தி சொல்லும்போது அத பண்டையா அப்படிங்கிற பெயர்ல தான் விவரிக்கிறாரு. தெற்கு பகுதியில் இருக்கிற இந்த பண்டைய நாடு மிகவும் தனித்துவம் வாய்ந்தது. இந்த ராஜ்யம் முழுக்க அழகிய பெண்கள், நாகரிகமான மக்கள், சூடான காலநிலை. இந்த நாட்டுல பெண்கள் கூட ஆட்சியாளர்களா இருக்கிறாங்க.
பாண்டியர்கள் கிட்ட பெரிய அளவுல கப்பல் படை இருக்கு. பிரம்மாண்டமான இராணுவம் அவங்க கிட்ட இருக்கு. யானை படையும் குதிரை படையையும் ஏராளமா அவங்க வச்சிருந்தாங்க. இமைக்கும் நொடியில் எதிரிகளை வீழ்த்தும் வீரம் அவர்கள் கிட்ட ஏராளமா இருந்துச்சு. படை வீரர்கள் உயரமானவர்களாகவும் கட்டுமஸ்தான உடல் கொண்டவர்களாகவும் இருந்தாங்க. உலகத்துல எங்கேயுமே இப்படி ஒரு வளமான நிலத்தை நான் பார்த்ததே கிடையாது. அதிகமா நெற்பயிரும் மிளகும் சமையலுக்கான உபபொருட்களும் உப்பும் இங்க விளைச்சல் பொருட்களாயிருந்தது. உலகில் எங்கேயுமே கிடைக்காத தரம் உயர்ந்த முத்துக்களை பாண்டியர்கள் மற்ற நாடுகளுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. பாண்டியர்களுடைய முத்துக்கு தான் வெளிநாடுகள்ல அதிக முக்கியத்துவம். கலை, மருத்துவம், அறிவியல் இப்படி அனைத்திலையும் சிறந்து விளங்கிய மக்கள் பண்டைய மக்கள். இப்படி பாண்டிய நாட்டை பத்தி சொல்லிக்கிட்டே வர மெகஸ்தனிஸ் ஒரு இடத்துல நம்மள ஆச்சரியத்தோட உச்சிக்கே கூட்டிட்டு போறாரு. இந்த பாண்டையா நாட்டை ஒரு காலத்துல ஒரு பெரும் பெண்ணரசி ஆட்சி செஞ்சாங்கன்னும் பின் பெரும் படையை திரட்டிக்கிட்டு உலகெங்கும் வென்று வர கிளம்புனாங்கன்னும் இவர் சொல்றாரு. இது புராணங்கள்ல நாம பார்க்கிற பாண்டியர்களுடைய குலதெய்வமா கருதப்படுற, ஒரு காலத்துல பாண்டிய அரசியா இருந்தாங்கன்னு நம்பப்படுற மீனாட்சி அம்மனோட அப்படியே ஒத்து போகுது. மீனாட்சி அம்மன் ஒரு காலத்துல பாண்டிய மரபுல உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு அரசியா இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இத பத்தி நீங்க மேலும் ஆழமா தெரிஞ்சுக்கணும்னா மீனாட்சி அம்மனை பத்தி ஒரு முழு பதிவை ஏற்கனவே நம்ம சேனல்ல வெளியிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் இந்த வீடியோவோட ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். இந்த பதிவை முழுசா பார்த்துட்டு அதையும் செக் பண்ணி பாருங்க. திரும்ப பதிவுக்குள்ள வரும்போது மேலும் மெகஸ்தனிஸ் என்ன சொல்றாருன்னா, சீதோஷ்ண நிலை ஒத்துக்காததுனால இங்க குதிரைகள் சில நேரங்கள்ல இறப்பதுண்டு. அதனால அரேபிய நாட்டில இருந்து பாண்டியர்கள் ஆயிரக்கணக்கில் குதிரைகளை இறக்குமதி செய்தாங்கன்னு அந்த குறிப்புல சொல்லி முடிக்கிறாரு. இதன் பிறகு கிமு அறுபதுல நிக்கோலஸ் டமாஸ்கஸ் அப்படிங்கிற கிரேக்க வரலாற்று அறிஞர் தமிழகத்திலிருந்து கிரேக்க அரசருக்கு போன ஒரு தூதை பத்தி விவரிச்சிருக்காரு. பாண்டியோன் அப்படிங்கிற அரச மரபினர்கிட்ட இருந்து ஒரு தூது வந்ததுன்னும் அந்த தூது கூடவே ஒரு மனிதன் வந்தான்னும், வந்த மனிதன் நம்பிக்கையின் அடையாளமா ஏதேன்ஸ்ல தன்னைத்தானே தீயில் எரித்து கொண்டான்னும், இந்த நம்பிக்கையை பார்த்து அதன் பிறகு அரசர் அகஸ்டஸ் பாண்டியனுடைய பரிசு பொருட்களை ஏற்றுக்கொண்டு நட்பு பாராட்டினார் என்றும் அந்த குறிப்பில சொல்லப்பட்டிருக்கு. இதன் பிறகு கிபி இரண்டாம் நூற்றாண்டுல பாண்டிய சாம்ராஜ்யம் யவனர்களோடு, அதாவது ரோமானியர்களோடு செய்த வணிகத்திற்கு சாட்சியா ஒரு குறிப்பு கிடைச்சிருக்கு. அந்த குறிப்பை பெரிப்ளஸ் ஆஃப் ரெட் சி, செங்கடல் செலவுன்னு சொல்வாங்க. சுலபமா சொல்லணும்னா இரண்டாம் நூற்றாண்டுல பாண்டியர்களோடு ரோமானியர்கள் வைத்திருந்த வணிக விஷயங்களை குறிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு குறிப்பேடு இது.
இதுல ரோமானியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பரந்து விரிந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துல எண்ணிலடங்கா வணிக கப்பலும் போர் கப்பல்களும் இருந்துச்சாம். ஒரு முறை பாண்டிய வணிக கப்பலை தாக்க முடியாம இலங்கை போர்க்கப்பலே கடல்ல தத்தளிச்சுதான். வணிக கப்பலே இப்படி இருந்துச்சுன்னா போர்க்கப்பல்கள் எப்படி இருந்திருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. மேலும் பாண்டிய எல்லையில நரவு, முசிறி, கொண்டி, நீலகண்ட நகரம், கொற்கை, அழகன்குளம், காலப்பட்டினம், பாண்டிச்சேரி, எகிப்து பட்டினம் இப்படி ஏகப்பட்ட துறைமுகங்கள் இருந்துச்சாம். கிரேக்க ரோமானியர்கள் எல்லோரும் அவங்க நாட்டிலிருந்து வந்து பாண்டியர்களுடைய கோட்டையில காவல் பணிக்கு சேர்ந்திருந்தாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படின்னா, இன்னைக்கு நாம எப்படி பிழைப்புக்காக வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கிறோமோ அதே மாதிரி ஒரு காலத்துல நம்ம தமிழ்நாட்டுக்கு பிழைப்புக்காக வெளிநாட்டவர்கள் வந்திருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு பொருளாதாரத்துல, வெளிநாட்டு வாணிபத்துல, கப்பல் படையில பாண்டியர்கள் சிறந்து விளங்கி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. மேலும் இந்த யவனர்கள் சொல்லாத இன்னொரு தகவலும் இருக்கு. முதல் முதல்ல கிபி பத்தாம் நூற்றாண்டுல ராஜேந்திர சோழர் தான் பர்மா, தாய்லாந்து, கடாரம் எல்லாம் தாண்டி ஜாவா தீவுகள் வரைக்கும் போய் வெற்றி பெற்று அந்த இடங்களை கைப்பற்றினார்னு நாம படிச்சிருக்கோம். விஷயம் என்னன்னா, ஒரு சோழன் அங்க போய் கால் பதிக்கிறதுக்கு முன்னாடியே பாண்டியன் எப்பயோ கால் பதிச்சுட்டான். கற்பனை பண்ணி பாருங்க, காலம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த காலகட்டத்துல எட்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு இடத்துக்கு சோழர்களுக்கு முன்னாடியே பாண்டியர்கள் போனதுக்கான காரணம் என்ன? அங்கே பதிந்த கால்தடங்கள் சொல்லும் ரகசியம் என்ன? மானம் காக்க மறவர்கள் சோழர் தலையெடுத்த கதை என்ன? அந்த தருணத்தில் ஆதித்த கரிகாலன் எனும் சோழனுடைய வாள் செய்த காரியம் என்ன? இறுதியில் சடையவர்ம sundara pandiyan சோழர்களை மண்டியிடச் செய்த வரலாறு என்ன? தமிழகத்திலிருந்து அறுநூத்தி பன்னிரண்டு யானைகள், இருபதாயிரம் குதிரைகள், தொண்ணூத்தி ஆறாயிரம் பொற்காசுகள் வடக்கு நோக்கி சென்றதாம். அதன் பின்னிருக்கும் காரணம் என்ன? இப்படி அனைத்து கேள்விகளுக்குமான விடை பாகம் இரண்டில் புலப்படும். இது ஆதித்தமிழராம் பாண்டியரின் அளவிட முடியா வரலாறு. பாண்டியரின் பயணம் தொடரும். ஹோப் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது tamil factory. நன்றி.